JRC ஆலோசகர்களுக்கான பயிற்சி முகாமிற்கு வருகை தந்துள்ள நம்முடைய மதிப்பிற்குரிய மாவட்ட கல்வி அலுவலர் அம்மா அவர்களை இக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று நம்முடைய JRC கொடியினை ஏற்றி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மூன்று நோக்கங்களாகிய சுகாதாரத்தை பேணுதல் மட்டுமின்றி பிறருக்கு சேவை செய்தல், தங்கள் தாய்நாட்டிலும் உலகில் அனைத்து மக்களின் நல்வாழ்வுக்காக பயிற்சி செய்தல்.
மாவட்ட அளவிலான முகாம் துவங்குவதன் நிகழ்ச்சியாக முதலில் மரியாதைக்குரிய மாவட்ட கல்வி அலுவலர் தனியார் பள்ளிகள் அம்மா அவர்கள் கொடியேற்றி இந்த முகாமை துவக்கி வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியிலே விரைவிலே நமது மாவட்ட கல்வி அலுவலர் இடைநிலை அவர்களும் மாவட்ட கல்வி அலுவலர் தொடக்க பள்ளிகள் அவர்களும் விரைவிலே கண்டிப்பாக வந்து உங்களை எல்லாம் வாழ்த்துவதற்காக முதன்மை கல்வியில் அவர்களும் வருகை தர இருக்கிறார்கள். அனைவரும் மாண்புமிகு அமைச்சருடைய நிகழ்ச்சியிலே பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். முடித்த பிறகு நேராக நமது அரங்கத்திற்கு வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் நமக்கு உண்டு. அவருடைய சொற்பொழிவோடு நாம் இந்த நிகழ்ச்சியை எல்லாம் நாம் கண்டுகளித்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி ஏதோ ஒன்று பாடம் சார்ந்தது மட்டுமல்ல, மனிதனை மனிதனாக மாற்றுவதற்கான பயிற்சி பட்டறையிலே நம்மை நாம் இணைத்துக் கொள்வதற்கான அரங்கம் என்ற ஒரு நல்ல சிந்தனையோடு இந்த அரங்கத்தில் வருகை தந்திருக்கிறவர்களுக்கு நமது முறைப்படி அவர்களுக்கு நாம் வணக்கம் செல்லும் வண்ணமாக
இருக்கும் junior red cross ஆசிரியருக்கான ஒரு நாள் பயிற்சி முகாமானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்விழாவில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நம்மளுடைய மாவட்ட முதன்மை கல்வியாளர் ஐயா அவர்களுக்கும், மாவட்ட கல்வியாளர் அம்மா அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து முக்கியஸ்தர்களுக்கும், பயிற்சியில் பங்கேற்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருக்கிற அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதனைத் தொடர்ந்து நமது காவல்துறையை சார்ந்த இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் மரியாதைக்குரிய ஸ்ரீபிரியா மேடம் அவர்கள் villupuram த்திலே பரிச்சயமானவர்கள், பண்பாளர்கள், அற்புதமாக துறையாளர்களை அரவணைத்து செல்கிற
ஸோ அவர் கையால வந்து அவங்களுக்கு வழங்கப்படுகிறது. அதே மாதிரி இணையவழி குற்றப்பிரிவுக்கு ஒரு லிங்க் இருக்கு. பெட்டிஷன் கொடுக்கணும்னா அந்த லிங்க் தெரியுங்களா?
ஷாப்பிங்கினுடைய ஓனரும் இந்தியன் red cross சொசைட்டியுடைய நிறுவன புரவலருமான தொழிலதிபர் மரியாதைக்குரிய அலி ஐயா அவர்கள் கருத்துரை ஆற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு தன்னலமற்ற சேவையில் தன்னை இணைத்துக் கொண்ட அனைத்து
ஆணைக்கிணங்க இப்பொழுது அவர் கருத்துரை வழங்குகிறார். உடன் காவல்துறை சார்ந்த ஐயா அவர்கள் வந்திருக்கிறார். அன்னார் அவர்களுக்கும் நாங்கள் மனப்பூர்வமாக அமைப்பின் சார்பில் வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக்
வருது. இப்ப இதுக்கப்புறம் வருங்காலத்துல திருட்டுனாவே அது சைபர் கிரைம் தான் அப்படின்ற ஒரு நிலைமையை நோக்கி தான் இன்னைக்கு வந்து நம்ம சூழல் வந்து போய் கொண்டிருக்குது. இந்த கடந்த ஒரு 3 ஆண்டுகளாக villupuram சைபர் கிரைம் காவல் நிலையத்துல மட்டும் ஒரு இந்த villupuram மாவட்டத்துல மட்டும்
சிறப்பித்த மாவட்ட கல்வியாளர் அவர்களுக்கும் மற்றும் துணை குழு பொறுப்பாளர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நேரம் கருதி இந்த
இருக்கிறாங்க. அதனால் இப்போ என்னுடைய இன்ஸ்பெக்டர்ஸ் எஸ்ஐஸ்லாம் உங்களுக்கு நிறைய கிளாஸ் எடுத்திருப்பாங்க. நான்லாம் சும்மா உங்களை பார்க்கறது தான் வந்திருக்கேன், வேற ஒன்றும். வேற உங்கள் ஷெட்யூல் ப்ரோக்ராம் ஒன்றும் டிஸ்டர்ப் ஆகலை இல்லை, அப்படி ஏதாவது ஃபீல் பண்ணுறீங்களா? ரைட். இதுக்கு முன்னாடி யாராவது நீங்கள் செல்ஃபோன்லையோ இல்லை வாட்ஸ்அப்பில்.
பெண் இப்படி எடுத்தா போதும். அதுக்கு மேல எவ்வளவு மாணவர் இருக்கலாம். நான் சொல்றது மினிமம் 25 மாணவர்களுக்கு வந்து நம்ம JRC வந்து தொடங்கணும்.
கொண்டு பயன்படுத்த அதே போல மூன்று
அவங்களுக்கு சரிங்க சார், அவங்களுக்கு எந்த விதமான உடை பார்த்தீங்கன்னா இப்ப நாம போட்டுக்கிறோம் பாக்கலாம். அது மாணவனா இருந்தா வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட், அதே போல பெண்களா இருந்தா மாணவியரா இருந்தா ஒயிட் டாப்பு வெள்ளை பேண்ட் ஒயிட் ஷால். இதுக்கு முன்னாடி வந்து ரெட் ஷாலாம் யூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ அந்த ரெட் ஷால்லாம் மாறி போயிடுச்சு கொஞ்சம். மேக்சிமம் எல்லாருமே ஒயிட் ஷாலா போனா நல்லது. ஏன்னா வந்து நம்முடைய மாவட்ட ஆட்சியர் பிறந்துட்டு வர்றதுனால வந்து நம்ம ஏதாவது ப்ரோக்ராம் கொடுக்கும்போது மட்டும் ஒரு வித்தியாசமா தெரியாது. அதனால வந்து எல்லாமே கொஞ்சம் படிப்படியா மாத்துறீங்க, எல்லாருக்குமே ஒயிட் ஷாலா கொடுத்துருங்க. இது வந்து யூனிஃபார்ம் சார்.
அவருடைய ஆற்றலையும் நானும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்பதை நான் உணர்கிறேன். ஏனென்று சொன்னால், வாசுதேவன் சாருடைய கூகுள் மீட்ல நாங்கள் எல்லாம் அடிக்கடி டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வகுப்புகளில் கலந்து கொள்வோம். இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலத்தினுடைய பங்காளர்களும் அவருடன் இன்டராக்ட் பண்ணுகிற அளவுக்கு towards managing multiple disaster and climate change adaptation என்ற தலைப்பில் இன்றைய கருத்தரங்கம் இந்த நேரத்திலிருந்து தொடங்குகிறது. 4 மணி வரை அந்த கருத்தரங்கம் தொடர்ந்து நடைபெறும். அதனுடைய ஃபீட்பேக் பதிவு செய்த பிறகு உங்களுக்கு சான்று வழங்குவதற்கு துறை ரீதியாக வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அன்னார் அவர்களிடம் இந்த அரங்கத்தை ஒப்படைக்கிறோம். நன்றி.
மக்களுக்கு சேவை செய்ய உதித்ததிந்த இயக்கம் இது உலகம் முழுதும் இருக்கும். உதித்ததிந்த இயக்கம் இது உலகம் முழுதும் இருக்கும். அன்புள்ள ஆன்றோர்களே, பண்புள்ள ஆசான்களே, கல்வி கற்கும் மாணவரே, கனிவுள்ள பெற்றோரே, junior red cross இயக்கம்.
ஓ, நான் சொன்ன மாதிரி எப்படி ஒரு
அடுத்தது என்ன சொல்றாங்க? இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் வாலண்டரி சர்வீஸ் நம்ம பண்றது. சில பேர் வந்து வாலண்டரா நான் செய்யற இந்த இயக்கத்தை ஜாயின் பண்ண எனக்கு ஆசை அப்படின்னு சொல்லி வந்து சேர்ந்தவங்க.
மேனுவலா எப்படி அவங்கள கையாளலான்னு ஒரு 2-3 டெமோ மட்டும் முடிச்சுக்கிறேன். அதோட ஒரு 2 பேர் மட்டும் மேலே வாங்கலாம். சார் நீங்க வாங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஒரு 5 நிமிஷம் நீங்க வாங்க சார், நீங்க வாங்க, 3 பேர் வாங்க சார், நீங்க தான் வாங்க. 2 பேரா தான் எப்படி உதவி பண்ண முன்னாடி செய்தது ஊன்றுகோல் முறை. அப்படியே வாங்க சார், அப்படியே வாங்க, நீங்களே வாங்க. ஹைஸ்கூல், ஹையர் செகண்டரி மற்றும் மிடில் ஸ்கூல் counsellors வந்துருக்கீங்க. இங்கே எடுத்துக்கொண்ட பயிற்சியை தங்களுடைய பள்ளிகளில் கொண்டு சேர்க்க வேண்டும். எல்லா training தான் நடந்துருக்கு. மேக்சிமம் செய்யக்கூடியவர்கள், அதுவும் குறிப்பாக ஆசிரியர் பணி, அறப்பணி, அது ஒன்று அர்ப்பணின்னுவாங்க, அது போல உள்ளவர்கள் தான் இந்த JRCல.